கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு உத்தமருக்கு அரண். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஒன்பது. முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள் கூறும்போது இவ்வாறு சொல்வார்களாம், உண்மையும் உத்தமமாய் நாம் வாழும்போது எதற்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று கூறுவாராம். ஒருமுறை அவர் முதலமைச்சராக இருந்தபோது மதுரை விருந்தினர் மாளிகையில் இரவு தங்க நேரிட்டதாம். மின்சார கோளாறு ஏற்பட்டு மின்விளக்குகள் எரியவில்லை. ஒரு பக்கம் ரிப்பேர் நடந்து கொண்டிருந்தாலும் காமராஜர் அதிக களைப்போடு இருந்தபடியால் அவர் ஓய்வெடுப்பதற்கு விரும்பினாராம். எனவே ஒரு கட்டிலை அந்த காம்பவுண்டில் இருந்து ஒரு வேப்ப மரத்தின் அடியில் போடும்படி கூறினாராம். அப்படியே செய்தார்கள். காமராஜரும் படுத்து கொண்டாராம். ஆனால் அவர் அருகில் காவலுக்காக ஒரு காவலர் நின்று கொண்டிருந்தாராம். அவரை பார்த்து அந்த முதலமைச்சர் காமராஜர், நீங்கள் போய் படுத்துக்கொள்ளுங்கள், யாரும் எனக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள், வீணாக கால் வலிக்க நீங்கள் நிற்க வேண்டாம் என்று கூறி அவரை படுப்பதற்கு அனுப்பினாராம். ஆம், உண்மையாய் நாம் நடக்கும்போது நமக்கு தீங்கு வராது என்பது அவரின் ஆழ்ந்த கருத்து. நாமும் கிறிஸ்தவ வாழ்க்கையில் உண்மையும் உத்தமமாய் நடக்கும்போது ஆண்டவர் நமக்கு பலத்த அரணாக நம்மோடு கூட இருந்து பறந்து காக்கும் பட்சியைப் போல நம்மை பாதுகாக்கிறார். அவரது செட்டைகளின் மறைவில் வைத்து நம்மை பாதுகாக்க தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் பயந்து வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பாதுகாப்பற்ற உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு சென்றாலும் நமக்கு பாதுகாப்பு கிடையாது. வீட்டிலோ வெளியிலோ எந்த இடத்திலும் ஆபத்து கிட்டி இருக்கிறதாய் காணப்படுகிறது. ஆனால் மனிதர்கள் தகுதியற்ற பாதுகாப்பை நம்பி ஏமாந்து எத்தனைதான் அரண் போன்ற பாதுகாப்பு இருந்தாலும் ஏமாற்றுகிறவன் ஏமாற்றி விடுகிறான். ஆனால் மீண்டும் மீண்டும் நாம் அதே தவறை செய்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் நாம் உத்தமமான வழியில் நடக்கும்போது தேவன் நமக்கு துணையாயிருந்து நம்மை பாதுகாக்கிற அரணாயிருந்து போக்கிலும் வரத்திலும் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் நமது வழிகளில் உத்தமமாய் செயல்படுவோம், உண்மையுள்ளவர்களாய் வாழ்வோம். நாம் நமது வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் கர்த்தர் தாமே தமது செட்டைகளின் மறைவில் வைத்து நம்மை பாதுகாக்கிறார். ஆகவே நாம் வீண் கவலைகள், வீண் பாதுகாப்பை நமக்கென்றே ஏற்படுத்தி கொண்டு வாழாதபடி நமது வாழ்வில் பரிசுத்தத்தையும் உத்தமத்தையும் உண்மையையும் கைக்கொள்வோம். தேவனது அரணை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபம்.
அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உமது வழியில் நாங்கள் உத்தமமாய் நடக்கும்போது அரணும் கோட்டையும் பாதுகாப்பும் ஆய் எங்களோடு கூட நீர் இருக்கிறீர் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். இந்த உலகத்தின் பாதுகாப்பு மாயை என்பதை நாங்கள் உணர்ந்து எப்பொழுதும் உமது பாதுகாப்பிற்குள் நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.